கூடுவாஞ்சேரி தன்னில் பிறந்திட்டவர், கூர்மதியோடும் அருளோடும் வளர்ந்திட்டவர். கூடுவாஞ்சேரி தன்னில் பிறந்திட்டவர், கூர்மதியோடும் அருளோடும் வளர்ந்திட்டவர். நான் யார் என்ற வினா எழுப்பிட்டவர், முடிவாக இறைநிலை என்று உணர்ந்திட்டவர், அந்த இறைநிலையே தான் என்று உணர்த்திட்டவர். வேதாத்திரியம் பயின்ற அன்பர்களே, மகன் வேதாத்திரியின் புகழ் பாடுங்களே.
வாழ்க வளமுடன்.
அருட்தந்தை யோகிராஜ் VATHATHIRI MAHARISHI அவர்கள் நம்மோடு இணைந்து அனைத்து நிகழ்வுகளையும் நடத்தி கொடுப்பார்களாக. வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, உலக சமுதாய சேவா சங்கத்தின் தலைவர் SKM ஐயா அவர்கள் உட்பட மேடையில் இருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களை வணங்கி, அன்பர்களே வாரீர், அன்பர்களே வாரீர் என்ற மகரிஷியினுடைய வாக்குக்கிணங்க உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கின்றோம். நமது திருப்பூர் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் சார்பாக 2001 இந்த பத்மாவதிபுரம் தவமையம் ஆரம்பிக்கப்பட்டு தற்போது திறப்பு விழா கண்டுள்ளன. இந்த நிகழ்ச்சிக்கு இறைவணக்கம் குருவணக்கம் காந்த குரலில் பாடிய டாக்டர் சீனியம்மாள் சிங்காரவேலு அவர்களை அன்போடு வரவேற்று மகிழ்கின்றோம். அதே போல சிறந்ததொரு தவத்தை நடத்தி கொடுத்த நமது துணைத் தலைவர் சுமார்ட் முத்துச்சாமி பேராசிரியர் அவர்களையும் வருக வருக என்று வாழ்த்தி வரவேற்று மகிழ்கின்றோம். அதே போல இந்த விழாவுக்கு கௌரவப்படுத்தக்கூடிய விதமாக ஆழியார் அறிவுத்திருக்கோயிலின் அறங்காவலர், திருப்பூர் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் மேனாள் தலைவர், மண்டலத்தின் தலைவராக பொறுப்பு வகித்து பல சிறந்த சேவை ஆற்றிக்கொண்டு இந்த அறிவுத்திருக்கோயில் திருப்பணிக்கு நன்கொடையாக பல உதவிகள் செய்து நல்ல ஒரு வேதாத்திரி மேலும் தலைவர் ஐயா மேலும் ஒரு அன்பு கொண்டுள்ள உயர் திரு VM Kandasamy ஐயா அவர்களையும் வருக வருக என்று வாழ்த்தி வரவேற்று மகிழ்கின்றோம்.
அதே போல ஆலியார் அறங்காவலர், நாங்கள் எப்பவுமே எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் திருப்பூர் மட்டுமில்லை மற்ற ஊர்கள்லையும் அறிவுத்திருக்கோயில் திருப்பணி செய்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா நாங்கள் சைனி SV ஈஸ்வரன் ஐயா அவர்கள் இடத்துல போயிடுவோம். அவர் எந்த இடத்துலையுமே ஒரு சுணக்கம் இல்லாமல் நாங்கள் ஒரு எந்த ஒரு தொகையை எதிர்பார்த்து போகிறோமோ அதை விட டபுளாக தான் அவர்கிட்ட இருந்து கிடைக்கும். அந்த வகையில் நமது ஆலியார் அறங்காவலர் ஸ்கையா அவருடைய சம்மந்தி, எங்களுக்கு எல்லாத்துக்கும் சம்மந்தி தான் சைனி SV ஈஸ்வரன் ஐயா அவர்களை வருக வருக என்று வாழ்த்தி வரவேற்று மகிழ்கின்றோம். அதே போல இந்த வடக்கு பகுதியில் பெரிய அளவில் அறிவுத்திருக்கோயில் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆலியார் அறங்காவலர் GKM காம்பேட்டிங்கின் நமது வாய்வாளை மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் தலைவர், உலக சமுதாய சேவா சங்கத்தின் முதல் அறக்கட்டளையாக வந்துட்டு இருக்கு. அதுக்கு ஐயா அவருடைய பங்கு பெரிய பங்கு. அந்த வகையில் உயர்திரு DR மோகன் அவர்களையும் வருக வருக என்று வாழ்த்தி வரவேற்று மகிழ்கின்றோம். அதே போல நமது திருப்பூர் மண்டல தலைவர் உயர்திரு என் கருணாநிதி ஐயா அவர்களையும் வருக வருக என்று வாழ்த்தி வரவேற்று, கருணாநிதி ஐயா பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் அவருடைய அனுபவத்தை பேசி மனவளக்கலையை மக்களிடத்தில் கொண்டு செல்வதில் வல்லவர். அந்த வகையில் அவரையும் வருக வருக என்று வாழ்த்தி வரவேற்று மகிழ்கின்றோம். அதே போல திருப்பூர் மண்டலத்தின் செயலாளர், இணை இயக்குனர் விரிவாக்கம், மூத்த அறங்காவலர், திருப்பூர் மனவளக்கலை மன்ற துவக்கத்திலிருந்தே ஐயா அவங்க செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. 30 வருடத்துக்கு மேலே இந்த அறக்கட்டளை இந்த செயல்பாட்டில் பொறுப்பெடுத்து பல பொறுப்புகளில் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் அருள்நிதி AV Palaniswami ஐயா அவர்களையும் வருக வருக என்று வாழ்த்தி வரவேற்று மகிழ்கின்றோம். அடுத்து திருப்பூர் இந்த சிறப்பான செயல்பாடுகள் இருக்குது அப்படின்னா அதுக்கு பெரிய முக்கிய பங்கு தற்போது திருப்பூர் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் தலைவராக வைத்து உலக சமுதாய சேவா சங்கத்தின் துணைத் தலைவராகவும் இருக்கக்கூடிய தி சென்னை சில்க்ஸ் அருள்நிதியம் PK Arumugam ஐயா அவர்களையும் வருக வருக என்று வாழ்த்துகிறோம். திருப்பூர்ல மன்றங்கள் இவ்வளவு பெரிய வளர்ச்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு முக்கியம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை காலையில் 7 to 9 meeting. அது ஸ்கையா ஆரம்பிச்சதுங்க. அதுக்கப்புறம் ராமராஜ் அண்ணன், ஆறுமுக அண்ணன், VM Kandasamy ஐயா, இப்படி தொடர்ந்து ஜேவி ஐயா, இப்படி தொடர்ந்து தலைவர்கள் வந்தாலும் அந்த மீட்டிங் கூட எந்த நாளும் விடுபட்டு போடுறது இல்லைங்க. இந்த 20 ஆண்டு காலம் அது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக 9 பேர் நிர்வாகிகள், ஒருத்தர் 2 பேர் மிஸ் ஆவாங்க, ஆனால் கண்டிப்பாக நடக்கும். நாகராஜன் நல்லா எனக்கு நல்லாவே தெரியுங்க, சென்னையில் இருப்பாருங்க, ஆனால் ஃப்ளைட் பிடிச்சி வந்துடுவார் மீட்டிங்க்கு. அதே போல் இப்போ ஆறுமுகன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிறாரு. ஒரு சில நம்ம நிர்வாகிகள் வர்றது கூட லேட் ஆயிரும். கரெக்டாக இப்போ பொறுப்பெடுத்த இந்த ஒரு வருட காலம் ஒரு நாள் கூட மிஸ் ஆகாமல் கரெக்டாக 7:30 மணிக்கு அங்கே வந்துடுவார் கோயம்புத்தூர்லேருந்து. அந்த அளவு அவருடைய மகரிஷி மேலே இருக்கக்கூடிய தத்துவத்தில் ஈடுபாடு, நல்ல ஒரு வழிகாட்டி. அந்த வகையில் நமது தலைவர் உலக சமுதாய சேவா சங்கத்தின் துணைத் தலைவர் PK ஆறுமுக ஐயாவை மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வாழ்த்தி வரவேற்று மகிழ்கின்றோம். அதே போல நமக்கெல்லாம் அருள் தந்தை யோகிராஜ் VATHATHIRI MAHARISHI தத்துவத்தை கொடுத்திருந்தாலும் நமக்கு இப்ப நல்ல ஒரு வழிகாட்டியாக குருவின் வழியில செல்வதற்கு ஒரு சிறந்த ஆசானாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது பத்மஸ்ரீ SK Mayilanandan ஐயா அவர்களை அறக்கட்டளையின் சார்பாக உங்களின் சார்பாக வருக வருக என்று வாழ்த்தி வரவேற்று மகிழ்கின்றோம்.